மிக சிறப்பாக எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி நினைப்பதுண்டு தமிழகம் இரண்டு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இழந்து விட்டது அப்படின்னு ஆனால் இன்னைக்கு சகோதரி சௌமியா அவர்கள் பேசும்போது நான் என்ன நினச்சேன்னா பாராளுமன்ற உறுப்பினரை மட்டும் இழக்கவில்லை தமிழகம் ஒரு நல்ல ரயில்வே அமைச்சரையும் வந்துவிட்டது அந்த அளவிற்கு அழகாக ரயில்வே திட்டங்களை பற்றி மிக அழகாக அவர்கள் எடுத்து கூறினார்கள் அதனால இப்போ இழப்பு யாருக்கு என்று தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஏனென்றால் மக்களை சந்தித்து மக்களுக்காக போராடும் பொழுதுதான் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியும்

அப்போ நான் வந்து இதுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் எப்பவுமே படிக்காம ஒரு புத்தக விட அவங்க போறது இல்லை அதனால என்னோட உதவியாளர்கிட்ட கேட்டேன் புத்தகம் எங்கப்பா வாங்கி கொடுத்தா தானே படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னேன் புத்தகம் உடனே எனக்கு கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் கேட்டாங்க ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ்னு போட்டிருக்கு நீ ஒரு பொலிட்டிக்கல் ஹீட் எக்ஸ்சேஞ்ச போய் பிசிக்ஸ் ஹீட் எக்ஸ்சேஞ்ச கொண்டு கொடுத்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு அதுக்கு தகுந்த அழகா ஒரு பதில் சொன்னாங்க படித்து அப்படின்ற மாதிரி பார்த்தாலே அறிவு பெற்றுவிடும் என்ற அளவிற்கு மூணு புத்தகங்களை அதுவும் பத்துக்கு பத்து அடியில் உட்கார்ந்து எழுதுனேன்னு சொல்றாரு அவரு ஆக இது பல பேருக்கு பாடமாக அமையும் ஆக அப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை பார்த்து நாங்கள் சொல்லும் அளவிற்கு நல்ல ஒரு புத்தகத்தை இங்கே நல்ல மூன்று புத்தகங்களை அறிமுகம் செய்த மரியாதைக்குரிய குப்பன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தான் பணி புரிந்த துறையில் இருந்து கற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது மிகவும் அரிதிலும் அரிது அப்பா ரிட்டையர் ஆயிட்டப்பா பென்ஷன் வருதுப்பா நான் ஆயா படுத்து தூங்கலாம் அவர் நினைக்கல அனுபவத்தை அவர் புத்தகங்களாக மாற்றி நம்ம நாட்டு மாணவர்கள் மட்டுமல்ல அமெரிக்க மாணவர்கள் சீனா மாணவர்கள் கூட படிக்கும் அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னொன்று அதாவது அக்கா சௌமியா வந்து வெஜிடேரியனா தெரியாது நிறுத்திப்பீங்க ஆனா நான் ஒரு நான் வெஜிடேரியன் ஆனா நீங்க பேசிக்கிட்டு இருக்கிற கரண்ட் போச்சு பூச்சி தமிழகத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் மின்சாரம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் எப்பொழுதும் மின்சாரம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஆனா மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வந்து லேண்ட் ஆகுது மின்சாரம் தடைப்பட்டு போயிடும் அதே மாதிரி நானும் சகோதரி சௌமியா அவர்கள் இங்கே உட்கார்ந்து போது மின்சாரம் தடைப்பட்டது நாங்க வாரிசு இல்லாத வாரிசு அதையும் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் அவங்க அப்பா கட்சியில அவங்க இல்ல எங்க அப்பா கட்சியில நான் இல்ல அதனால அவர் சொல்லும்போது அவங்க அப்பா லெஜிஸ்லேச்சர் நீங்க எக்ஸிக்யூட்டிவ் சொல்லும் போது இன்னொன்னே சொல்லிருக்கோம் அவங்க அப்பா காங்கிரஸ் இவங்க பிஜேபி அப்படின்னு சொன்னா ஏன்னா அப்பா வழியில் வராமல் அப்பா கேட்ட பேக்கா கேட்காமே பெரிய ஆளா வர முடியும் நான் ரெண்டு பேரும் ஒரு எக்ஸாம்பிள் அவங்க கேட்கிறாங்க தெரியாது கேட்க அவங்க பெரிய நாங்க அப்பா பேச கேட்கல ஆனாலும் அவர் சொன்னார் இன்னாரின் மகள் அடிக்கடி ஒன்று சொல்லு உண்டு மருத்துவம் தானே படித்திருக்கிறீர்கள் தமிழ் நன்றாக பேசுகிறீர்களே தமிழ் கற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று என்னை கேட்பார்கள் இல்லை தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன்னு சொல்லுவேன் அதனால்தான் அவங்க மது விளக்கை பற்றி சொல்லும் பொழுது கூட எனது அப்பாவை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள் அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்குன்னு சொல்றாங்க திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் உடனே ஒரு கமெண்ட் அடிச்சேன் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் மின்சாரம் இருக்கிறது என்று மின்துறை அமைச்சரும் சொல்கிறார் முதலமைச்சரும் சொல்கிறார் பாங்க நாம ரெண்டு பேரும் வந்த உடனே நீங்க ரயில்வேல என்னெல்லாம் நீங்க சாதிச்சீங்கன்னு சொன்ன உடனே அதை பொருத்தாமல் நீங்க கரண்ட் கட் ஆகி விட்டது அப்படின்னு நான் சொன்னேன் உடனே இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஆர்குமெண்ட் வரும் என்னன்னா உடனே போய் முதலமைச்சர் சொல்லுவாங்க இத மாதிரி பிஜேபிலையும் பாமகவிலையும் கமெண்ட் அடிச்சாங்க தமிழ்நாட்டுல இருபத்தி நான்கு மணி நேரமும் கரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க ஆனா அந்த மீட்டிங் நடக்கும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு முதலமைச்சர் கேட்பார் எங்க நடந்தது ரயில் பவன்ல நடந்து ஓ அப்ப மத்திய அமைச்சர் மீது அந்த போட்டுருவோம் தமிழக அமைச்சர் அப்படி சமம் மத்திய அமைச்சர் மீது அமைச்சர் மீது அவர் பழிய எந்த இடத்துல நடந்ததுன்னு சொன்னீங்கன்னு சொல்லுவார் ஆக இதுதான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னை போன்றவர்கள் சகோதரி சௌமியா போன்றவர்கள் எல்லாம் மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களோடு பழகி அவர்களுக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்களை போன்றவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படாதது என்பது எங்களுக்கும் கவலைதான் மக்களுக்கும் கவலைதான் அது மட்டுமல்ல குப்பன் அவர்கள் மரியாதைக்குரிய சௌமியா அவர்கள் ரொம்ப அழகாக ரயில்வே அமைச்சர் அமைச்சர் அவராக அவர்கள் ரயில்வே அமைச்சராக இருந்த போது மிக அழகாக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னார்கள் இன்று நாள் பெருமையாக கருவது வந்தே பாரத் ரயில் நான் கனடாவில் படிக்கும் பொழுது வந்தே பாரத் ரயில் போன்ற ரயில்களை பார்த்துவிட்டு இதை போல ரயில்கள் நம் நாட்டிற்கு வருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலத்தில் கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலியில் இருந்து கூட வந்தே பாரத் ரயில் நமக்கு வருகிறது என்று மாபெரும் திட்டத்தை கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் ரயில்வே அமைச்சர் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் ஹைதராபாத்துக்கு வரும்போது நான் ஒரு கோரிக்கை தமிழ்நாடு இஸ் கன்னியாகுமரியில கன்னியாகுமரியிலிருந்தும் நெல்லையில் இருந்தும் எங்களுக்கு வந்தே பாரத் என்று சொன்னவுடன் நெல்லையிலிருந்து வந்தே பாரத் வரும்போது சிறப்பு அழைப்பாளராக நான் அந்த ரயிலிலேயே பயணம் செய்தேன் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் ரயில்வே இடமாக இருப்பதனால் அவர் ரயில்வே ஊழியராக இருந்ததனால் சொல்கிறேன் கேரளால இப்போ ரயில் பயணியீட்டாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்களும் சில பேரும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்னவென்றால் கேரளாவில ஆயிரம் கிலோமீட்டர் தான்

தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு ரயில்வே அமைச்சர் இருந்தால் இன்னும் ரயில்வே திட்டங்களை மத்திய ரயில்வே அமைச்சரோடு சேர்ந்து அவர்களோடு இணைந்து நீங்கள் தமிழகத்திற்கு என்று ரயில்வே திட்டங்களை கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும் அதனால் நீங்க ஜெயில இருக்க போதே ஒருத்தருக்கு ஜெயில் அமைச்சரா ஜெயில் தான் துறை அந்த துறை அமைச்சர்னா ஜெயில இருக்கும் போது ஜெயில் துறை அமைச்சரா இருந்தார் அப்புறம் பெயில் வந்தபோது பெயில் அமைச்சரா மாறினார் ஆக தமிழகத்தில் ஜெயிலுக்கு அமைச்சர் அதே அமைச்சர் ஜெயிலுக்கு அமைச்சர் என்று இருக்கும்போது ரயிலுக்கும் ஒரு அமைச்சர் தமிழகத்தில் இருந்தால் நல்ல திட்டங்களை தமிழக மக்கள் கிடைப்பார்கள் தமிழக மக்களுக்கு கிடைக்கும் என்ற கோரிக்கையை ரயில் பயணிகள் சார்பாக நான் இங்கே வைக்கிறேன் ஏனென்றால் அஹ் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நல்ல கருத்துக்கள் வந்தால் அதை எதிர்கருத்துக்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்னொன்று இங்கே மரியாதைக்குரிய குப்பம் அவர்கள் மிக நன்றி உணர்ச்சியோடு அது அவங்க சகோதரிகள் எல்லாம் பின்னால் இருந்தாங்க அவர்களை இருந்து நான் வளர்ந்தேன்னு சொன்னார் எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா அது பெரிய வார்த்தை நான் இன்னைக்கு இவ்வளவு இருக்கிறேன் என் சகோதரிகள் செய்த தியாகம் அவர்களை இருந்து நான் வளர்ந்தேன் என்று சொல்லும் போது அந்த சகோதரிகள் எந்திரு எந்திரித்து கும்பிட்டார்கள் பாருங்கள் இதுதான் நம்ம இந்திய பண்பாடு அந்த சகோதரர் அங்க உட்கார்ந்து புத்தகம் எழுதியவராக உட்கார்ந்து இருப்பதை பார்த்து நீங்கள் எல்லாம் இப்படி ஆனந்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் பாருங்கள் இதை பார்த்து நான் ரொம்ப ஆனந்தப்பட்டேன் அதனால் அவருக்கு எனது வாழ்த்துகள் அதே மாதிரி அவருக்கு திரு சதீஷ்குமார் ஆகி இருக்கட்டும் நாராயணன் குணசேகர் வெங்கட்ராமன் சம்பத்குமார் உதயகுமார் அவருடைய மகன் பிரவி போன்றவர்களெல்லாம் உறுதுணையாக இந்த புத்தகத்திற்கு இருந்திருக்கிறார்கள் புத்தகம் எழுதுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு போனேன் அப்போ ஒருத்தர் கேட்டார் பேச்சாளராக இருக்கிறது சுலபமா எழுத்தாளராக இருக்கிறது சுலபமான்னு கேட்டார் அவரு சொன்னாரு எழுத்தாளர் இருக்கிறதா சுலபம் ஏங்க அப்படின்னு இல்ல அருகில தக்காளி முட்டை எல்லாம் மேல வந்து விடாது ஆனா பேச்சாளராக இருந்த பிடிக்கிறதால தூக்கி எரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி இன்னொரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு நான் போனேன் அந்த புத்தகம் வெளியிட்டு விட புத்தகம் ரொம்ப நல்லா இருந்தது அதனால என்ன சொன்னாங்கன்னா இந்த புத்தகம் மிக நன்றாக இருக்கிறது பேசுறவர் சொல்றாரு வாசகர்கள் எதிர்ப்பு உட்கார்ந்து இருக்காங்க பேசுறவர் சொல்றாரு இந்த புத்தகம் எழுதுறவருக்கு சொல்றாரு இந்த புத்தகத்தை நான் பத்து மாதமாக எழுதினேன் ஒரு பிரசவத்தை பிரசவிப்பதை போல ஒரு குழந்தை பிறப்பதைப் போல நான் பிரசவித்தேன் அதனால இந்த புத்தகம் ஒரு குழந்தையை போல நான் பெற்றெடுப்பேன்னு சொன்னாரு அந்த புத்தகத்தை படிச்சவர் இந்த புத்தகம் இல்ல அந்த புத்தகத்தை படிச்சவர் எதுல இருந்து சொன்னாரு போட்டு போட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க போட்டு போதும் அப்படின்னாரு அந்த புத்தகம் அப்படி இருக்கு ஆனா இந்த உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடே தேவையில்லை எத்தனை புத்தக பிள்ளைகளை வேண்டுமானாலும் நீங்கள் பெற்றெடுங்கள் ஏனென்றால் இது உங்களுக்கு இந்தியாவின் பெருமையை மற்ற நாடுகளை பெற்று தருகிறது என்பது